ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கதை கேட்கலாம் by sudha suresh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். பேசிக்கொண்டிருப்பது நான் எழுத்தாளர் சுதா சுரேஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் நாம் பார்க்க போகிறது கொல்லாதே காதலியே கதையின் அடுத்த இரண்டு அத்தியாயங்கள். வாங்க நாம் இப்போ கதைக்குள்ளே போகலாம். அத்தியாயம் மூன்று. அந்த கைப்பையில் இருந்த நிலாவின் மொபைலில் இருந்த அவளுடைய காதலன் எழிலனின் புகைப்படத்தை உற்று பார்த்து கொண்டிருந்தார் இன்ஸ்பெக்டர். சார், பார்த்தா நல்ல பையனாக தெரிகிறான். முக முகமும் ரொம்ப இன்னசென்ட்டாக இருக்குது. இவனா சார் கொலை பண்ணியிருப்பான்? நம்பவே முடியலையே சார், ஏகாம்பரம் கூறினார். அதைத்தான் ஏகாம்பரம் நானும் யோசிச்சுட்ருக்கேன். ஒருவேளை வேற யாராவது பண்ணிட்டு இவன் செஞ்ச மாதிரி சீன் கிரியேட் பண்ணுறாங்களோ? முகத்தில் கேள்விக்குறியோடு ஏகாம்பரத்தை பார்த்தார் இன்ஸ்பெக்டர். இருக்கலாம் சார், நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்கு கூட இப்படியெல்லாம் பண்ணிகிட்ருக்கலாம். ஆனால் அதுக்காக ஒரேடியாக அப்படியே நினைக்க முடியாது ஏகாம்பரம். முகத்தை வச்சு எல்லாம் எதுவுமே சொல்ல முடியாது. அப்போ அப்பாவியாக வச்சுக்கிட்டு கூட எல்லாத்தையும் பண்ணுவாங்க. யாரையும் நம்ப முடியாது, நம்பவும் கூடாது என்று நிறுத்தியவர் மீண்டும் ஹோட்டல் மேனேஜரை நான் கூப்பிடதா சொல்லி வர சொல்லுங்க ஏகாம்பரம் என்றார். ஓகே சார் என்று கூறிவிட்டு முன்புறம் இருந்த அங்கு வேலை பார்க்கும் வேலையாட்களை அழைத்து தகவல் கூறினார். இந்தாப்பா தம்பி, உங்கள் மேனேஜரை இன்ஸ்பெக்டர் கூப்பிட்றதா சொல்லி வர சொல்லுப்பா. இந்த உடனே வர சொல்கிறேன் சார் என்று அந்த பையன் ஓடி சென்ற ஓடிச் சென்றான். சிறிது நேரத்தில் ஹோட்டல் மேனேஜர் பரபரப்புடன் அங்கு வந்தார். சார், கூப்பிட்டீங்களா சார்? அவரை ஏற இறங்க ஒரு முறை பார்த்தார் இன்ஸ்பெக்டர். நீங்கள் தான் இந்த ஹோட்டல் மேனேஜரா? ஆமாம் சார், பயத்துடன் பதில் கூறினார். அவருடைய முகமே பேய் அறைந்தது போல் இருந்தது. உங்கள் பேர் என்ன? சதாசிவம் சார். ம், மிஸ்டர் சதாசிவம், உங்கள் ஓனர் இன்னும் வரலையா? இன்சிடெண்ட் நடந்து எவ்வளோ நேரம் ஆகுது, இன்னுமா வரல? சார், அவர் நேற்று தான் ஒரு வேலையாக மும்பை போனார் சார். தகவல் சொல்லிட்டேன் சார், ஃப்ளைட்டில் வந்துட்டுருக்காரு. ஓ அப்படியா? இங்கே எல்லா பக்கமும் சிசிடிவி கேமரா இருக்குல்ல? ம், இருக்குது சார். பின்ன இங்கே இருக்கிற கேமராவோட இன்னியோட ஃபோட்டே ஃபுட்டேஜ் எனக்கு கொஞ்சம் போட்டு காமிக்க முடியுமா? கண்டிப்பாக பார்க்கலாம் சார், போட்டு காட்ட சொல்கிறேன். இதோ கொஞ்ச நேரத்தில் வந்துடுறேன் சார் என்று சொல்லிவிட்டு போனவர் அடுத்த பத்து நிமிடங்களில் வந்தார். சார் வாங்க சார் என்று சொல்லி கீழே இருந்த ஒரு அறைக்கு அழைத்துச் சென்றார். அது தொழில்நுட்ப கருவிகளை ஆபரேட் செய்யும் அறை. உள்ளே ஒரு இளைஞன் அமர்ந்திருந்தான். சார் உள்ளே வாங்க சார், மேனேஜர் அழைத்தார். அந்த இளைஞனும் இன்ஸ்பெக்டரை வரவேற்கும் விதமாக தன் இருக்கையில் இருந்து எழுந்து நின்று சல்யூட் அடித்தான். உட்காருங்க சார் என்றதும் இன்ஸ்பெக்டர் அங்கிருந்த இருக்கையில் அமர்ந்து கொண்டார். அருகிலேயே நின்றிருந்தார் ஏகாம்பரம். அந்த இளைஞன் கம்ப்யூட்டரில் பார்ட்டி ஹாலில் அன்று நடந்த நிகழ்வுகள் இருந்த பதிவை எடுத்து போட்டுவிட்டான். இருவரும் கவனமாக பார்க்க ஆரம்பித்தனர்.
இன்னும் சிறிது நேரத்தில் பிறந்த நாளை கொண்டாடப் போகும் விதமாக அந்த அறை முழுவதும் பெண்களும் இளைஞர்களும் குழுமியிருந்தனர். அனைவருக்கும் ஒரு இருபதில் இருந்து இருபத்தைந்து வயதிற்குள் தான் இருக்கும். பிறந்த நாள் நாயகியான நிலா இரத்த சிகப்பு நிற ஆடையில் அழகு தேவதையாக வலம் வந்து கொண்டிருந்தாள். அவளைச் சுற்றி அவளுடைய தோழிகளின் கூட்டம். அவளுக்கு அருகிலேயே நின்றிருந்தாள் நிகிலா. நிலா பேசி சிரித்து கொண்டிருந்தாலும் அவளுடைய கண்கள் அடிக்கடி வாசலை நோக்கி கொண்டிருந்தன, யாருடைய வரவையோ எதிர்பார்ப்பது போல. எதிர்பார்த்தவர் வராததால் அவளுடைய முகத்தில் ஏமாற்றம் தேங்கியிருந்தன. கண்களில் லேசாக நீர் கோர்த்து கொண்டிருந்தது. சிறிது நேரத்தில் நிகிலாவிடம் குனிந்து எதையோ கூறினாள். பிறகு அங்கிருந்து உள்ளே இருந்த அறையை நோக்கி நடந்தாள். அறைக்குள் நுழைந்து கதவை தாளிட்டு கொண்டாள். அவள் உள்ளே சென்ற சிறிது நேரத்தில் அந்த அறையை நோக்கி நடந்து வந்து கொண்டிருந்தான் ஒரு இளைஞன். அவனை பார்த்ததும், சார் சார் இவன் இவன் தான் சார் அந்த பையன், அந்த பொண்ணோட ஃபோனில் இருந்த அந்த பையன், அவன் பேரு கூட என்று ஏகாம்பரம் யோசித்து கொண்டிருக்கும் போதே இன்ஸ்பெக்டர் எழிலன் என்று அந்த பெயரை சொல்லி முடித்தார். எழிலன் நேரே அந்த அறையின் முன் சென்றவன் மூடியிருந்த கதவை தட்டினான். சிறிது நேரத்தில் கதவு திறக்கப்பட்டது. கதவின் இடையே நிலாவின் முகம் தெரிந்தது. அவனை கண்டதும் சந்தோஷத்தில் முகம் பிரகாசமானாள். கதவு திறந்தபடியே இருந்தது. வேகமாக வந்து எழிலனை கட்டிக்கொண்டாள் நிலா. பிறகு அவளுடன் உள்ளே சென்றான் எழிலன். கதவு மூடிக்கொண்டது. சிறிது நேரம் கழித்து தன் கையில் கட்டியிருந்த வாட்சை பார்த்தபடி அங்கு வந்தாள் நிகிலா. கதவை தட்டுவதற்கு எத்தனித்தாள். ஆனால் அது தாளிடப்படாமல் இருந்ததால் கை வைத்ததும் அழுத்தத்தில் அழுத்தத்தில் தானாகவே திறந்து கொண்டது. உடனே முழுவதுமாக திறந்து உள்ளே சென்றாள் நிகிலா. உள்ளே சென்றதும் அவள் கண்ட காட்சியில் பீதி அடைந்தாள். பயத்தில் வீல் என்று கத்தினாள். உடனே பார்ட்டி அறையில் இருந்த அனைவரும் அங்கு வந்து கூடிவிட்டனர். அத்துடன் அதை அணைத்தான் அந்த இளைஞன். யோசனையுடன் இருந்த இன்ஸ்பெக்டர் ஏகாம்பரத்தை பார்த்து, ஒன்று கவனிச்சிங்களா ஏகாம்பரம்? உள்ளே போன அந்த எழிலன் வெளியே வரவே இல்லை. நிகிலா கதவு திறந்தப்போவும் அவன் உள்ளே இல்லை. நிலாவோட பாடி மட்டும்தான் கிடந்தது என்று கூறினார். ஆமாம் சார், நீங்கள் சொன்னப்புறம்தான் எனக்கும் ஞாபகம் வருது. அவன் அந்த ரூமை விட்டு வெளியே போகலை சார். அது எப்படி சார் வெளியே போகாமல் எங்கே சார் அவன் போயிருப்பான்? ஒரே ஆச்சரியமாக இருக்கே சார். தெரியலை ஏகாம்பரம், பார்ப்போம், ஒரே மர்மமாக தான் இருக்குது என்று கூறிவிட்டு மேனேஜர் சதாசிவத்தை பார்த்து, இந்த ஃபுட்டேஜ் எனக்கு வேணும் சார், கொஞ்சம் எடுத்து கொடுக்குறீங்களா என்று கேட்கவும், ஓ கொடுக்குறேன் சார் என்று அந்த இளைஞனை பார்த்தார் சதாசிவம். அந்த இளைஞனும் எடுத்து கொடுத்தான். இன்ஸ்பெக்டர் அதை வாங்கி கொண்டு, இது எங்ககிட்ட இருக்கட்டும் மிஸ்டர் சதாசிவம், தேவைப்படும், அப்புறம் நான் சொல்கிறப்ப வந்து நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம் என்றார். Okay sir, no problem. பிறகு இன்ஸ்பெக்டர் கொலை நடந்த அந்த அறைக்கு மீண்டும் சென்றார்.
ஏகாம்பரம் அந்த ஏகாம்பரம் அந்த ரூமை இன்னொரு தடவை செக் பண்ணிக்கலாம் வாங்க என்று அவரையும் அழைத்து கொண்டு சென்றார். அறைக்குள் வந்ததும் மீண்டும் ஒரு முறை சுற்றிலும் நோட்டமிட்டார். ரூமோட வாசல் வழியாக போகாமல் அவன் எப்படி ஏகாம்பரம் வெளியேறி இருக்க முடியும்? அதுதான் சார் ஒன்றுமே புரியலை. யோசிக்க யோசிக்க ஒரே குழப்பமாக தான் சார் இருக்குது. இங்கே ரெண்டு ஜன்னல் இருக்குது, இதிலே இருந்து ஒருவேளை குதிச்சிருப்பானோ என்று ஜன்னலில் வந்து பார்த்தார்கள். ஆனால் இங்கே இருந்து தப்பிக்கிறது ரொம்ப ரிஸ்காச்சே. கையை பிடிச்சிக்க பிடிமானம் எதுவுமே இல்லையே, எப்படி இங்கேருந்து இறங்கியிருப்பான்? ஸோ சான்ஸ் ரொம்ப கம்மி. பின்ன எப்படி சார் இவன் தப்பிச்சிருப்பான்? இன்னுமே ஐடியா கிடைக்கலையே ஏகாம்பரம். பார்ப்போம், இன்னொரு தடவை அந்த ஃபுட்டேஜ் போட்டு பார்க்கலாம், ஏதாவது க்ளூ கிடைக்கலாம். சரி, நாம் இப்போ கிளம்பலாம் ஏகாம்பரம். இருவரும் விரைந்தனர். லிஃப்ட் ஏறி கீழே வந்திருப்பார்கள். இன்ஸ்பெக்டரின் ஃபோன் அடித்தது. எடுத்து காதில் வைத்தார் Navaneetha Krishnan. Hello, inspector here. Sir, இங்கே ஹோட்டல் ராஜாத்தியில் ஒரு கொலையாம் சார். யாரோ ஒரு பொண்ணை கொலை பண்ணிட்டாங்களாம் சார். ஸ்டேஷனில் இருந்து ஏட்டு விநாயகத்தின் குரல் பதட்டத்துடன் ஒலித்தது. அத்தியாயம் நான்கு. ஸ்டேஷனிலிருந்து ஏட்டு விநாயகம் கூறிய செய்தியை கேட்டவுடன் இன்ஸ்பெக்டர் திரும்பவும் இன்னொரு கொலையா என்று அதிர்ந்தார். சிறிது சலிப்பாகவும் இருந்தது அவருக்கு. அவருடைய இந்த மன உணர்வுகளை அவருடைய முகமே காட்டிவிட்டது போலும். அலைபேசியில் பேசியவுடன் மாறிய அவரது முகபாவங்களை பார்த்த ஏகாம்பரம், சார், ஃபோனில் யார் சார் பேசினது? ஏன் உங்கள் முகம் இப்படி இருக்கு என்று அவசரமாக கேட்டார். ஏதோ ஏதோ விஷயம் இருக்கிறதென்று ஊகித்தவராய். ஆமாம் ஏகாம்பரம், ஒரே தலைவலியாக இருக்குது. திரும்பவும் இன்னொரு கொலை. இன்ஸ்பெக்டர் சலிப்புடனும் அதில் சிறிது எரிச்சலும் கலந்து பதில் கூறினார். ஐயையோ, என்ன சார் சொல்கிறீங்க? திரும்ப கொலையா? எங்கே சார்? ஹோட்டல் ராஜாத்தியில் ஒரு பெண்ணை யாரோ கொலை பண்ணிட்டாங்களாம். இப்போ என்ன சார் பண்ணுறது? மணி இப்போவே ரெண்டரை ஆச்சு சார். லஞ்சு டைம் ஆச்சே சார். இப்போ இந்த போலீஸ் வேலைக்கு வந்தால் லஞ்சு டைம், ஃப்ரீ டைம் இப்படியெல்லாம் இருக்கா என்ன? ஆல்ரெடி லஞ்சு டைமே இது லேட் தான். இனிமேல் சாப்பிட்டு ஸ்பாட்டுக்கு போகிறதுனா ரொம்ப லேட் ஆகிடும் ஏகாம்பரம். போகிற வழியில் ஏதாவது வடையும் காப்பியும் சாப்பிட்டு போக வேண்டியதான், வேறு என்ன பண்ண? Okay sir. ஜீப்பில் டிரைவர் கோபியை காணாம், எங்கே போயிருக்காரு? ஃபோன் பண்ணி வர சொல்லுங்க ஏகாம்பரம். சொல்லிட்டேன் சார் என்றவர், இதோ வந்துட்டார் சார் கோபி, வாங்க சார் ஜீப்பில் ஏறுங்க என்று கூறினார் ஏகாம்பரம். ஹோட்டல் ராஜாத்திக்கு விடுங்க கோபி, வழியில் காப்பியும் வடையும் சாப்பிட்டு போகணும், எங்கேயாவது பார்த்து நிறுத்துங்க என்று ஜீப் டிரைவர் கோபியிடம் கூறினா கூறினார் ஏகாம்பரம். அவர்கள் வழியில் காப்பி குடித்துவிட்டு ஹோட்டல் ராஜாத்திக்கு வந் சென்று சேரும் போது மணி மூன்று முப்பதை நெருங்கிக் கொண்டிருந்தது.
அந்த இடத்தில் நடந்திருந்த கொலையும் கிட்டத்தட்ட நிலாவின் கொலை கேஸ் போலவே இருந்தது. கொலை செய்யப்பட்டு கிடந்த இறந்து கிடந்த பெண்ணின் பெயர் நிஷா. அவளுக்கும் வயது இருபதை ஒட்டித்தான் இருக்கும். அவளுக்கும் அன்று பிறந்த நாள்தான். அதை கேக் வெட்டி கொண்டாடத்தான் அங்கு அவளுடைய நண்பர்கள் கூடியிருந்து இருக்கின்றனர். ஆனால் அந்த கொண்டாட்டம் நடக்கும் முன்பே பாவம் அந்த அப்பாவி பெண் கொலை செய்யப்பட்டிருக்கிறாள். அந்த கொலையும் மாடியில்தான். இது ஆறாவது மாடியில் நடந்திருந்தது. அதேபோல் கழுத்தில் நகமோ பல்லோ பட்டது போன்ற அடையாளம் இருந்தது. இரத்தம் முழுவதும் வெளியேறி இருந்தது. அதை பார்த்த இருவருக்கும் அதிர்ச்சியாக இருந்தது. சார், என்ன சார் இப்படி? அப்படியே அந்த பொண்ணு நிலா எப்படி இறந்திருந்தாலோ ஏறக்குறைய அதே மாதிரி நடந்திருக்கே சார் இங்கேயும். ஏகாம்பரம் சிறிது பதட்டமான குரலில் கேட்டார். ஏறக்குறைய இல்லை ஏகாம்பரம், அப்படியே டிட்டோ, ரெண்டு கொலையும் ஒரே மாதிரி தான் இருக்கு என்று பல் பதிலளித்தார் இன்ஸ்பெக்டர், குரலில் சற்றும் அதிர்ச்சி குறையாமல். அந்த அறையை சுற்றிலும் நோட்டமிட்டவர், இங்கேயும் ஏதாச்சும் பேப்பர் கிடக்கா பாருங்க ஏகாம்பரம். சரிங்க சார் என்று சொன்ன ஏகாம்பரம் தேட ஆரம்பித்தார் மூலை முடுக்கெல்லாம். சிறிது நேரத்தில் பீதியடைந்த குரலில் கத்தினார். சார், இங்கே இருக்கு சார், அதே மாதிரி பிளட்ல எழுதியிருக்கு சார். வேகமாக சென்றார் இன்ஸ்பெக்டர். எங்கே கண்டுபிடிச்சிங்க ஏகாம்பரம்? இதோ இந்த தண்ணி ஜக்குக்கு அடியில் க இருந்தது சார். அந்த காகிதத்திலும் அதே வாசகம். என் பிரியமான காதலிக்கு என் பிறந்த நாள் பரிசு. பரிசுகள் தொடரும். என்ன சார் இது, ஒரே நாளில் ரெண்டு கொலை, அதுவும் ஒரே மாதிரி. யோசிக்க கூட நேரம் கொடுக்க மாட்டேங்கிறானே, எவ்வளோ தைரியம் இருக்கும் அவனுக்கு என்று சிறிது அங்கலாய்ப்புடன் கூறினார். அவர் குரலில் வருத்தம் தொனித்தது. ஆமாம், என்ன பண்ண சொல்கிறீங்க ஏகாம்பரம்? கொலைகாரன் பலே கில்லாடியாக இருப்பான் போல இருக்கு. அதில் இன்னும் தொடரும்னு வேற எழுதியிருக்கான் பாருங்க. அவனுக்கு கொலை பண்ணுறது கைவந்த கலையாக இருக்கும் போல. சாக்லேட்டை உரிச்சு சாப்பிட்ற மாதிரி ஈஸியாக பண்ணிட்டு போயிட்டே இருக்கான். ம் அடுத்து என்ன சார் பண்ணுறது? சிசிடிவி கேமராவை செக் பண்ணுவோம். மேனேஜர் கிட்ட சொல்லி அதுக்கு ஏற்பாடு பண்ண சொல்லுங்க. சிறிது நேரத்தில் ஹோட்டல் மேனேஜர் இவர்களை அழைத்தார். அன்று நடந்த நிகழ்வுகள் கம்ப்யூட்டரில் காட்சிகளாக பார்த்தனர். ஹோட்டல் ஏஞ்சலில் நடந்த அதே நிகழ்வுகள் தான் இன்றும் இங்கும் நடந்திருந்தது. கொலையுண்ட பெண் நிஷா உள்ளறைக்கு சென்ற சிறிது நேரத்தில் அந்த இளைஞன் வந்தான். சார் சார் அதே பையன்தான் சார் இங்கேயும், எழிலன். ஆமாம் ஏகாம்பரம், அவன்தான். ஒரே நாளில் ரெண்டு கொலை பண்ணிட்டு ஒரே மாதிரி எழுதி வச்சுட்டும் போயிருக்கான் என்று கூறியவர் மீண்டும் நினைவு வந்தவராய், இன்னொன்னையும் கவனிச்சிக்கலாம் ஏகாம்பரம், இங்கேயும் உள்ளே போனவன் வெளியே வரவே இல்லை பாருங்க. ஆமாம் சார், அதுதான் சார் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அந்த வழியாக இந்த வழியாக வெள வெளியே வரலன்னா எப்படி சார் இங்கேருந்து போயிருக்க முடியும் அவனுக்கு? அது மட்டும் புரியவே மாட்டேங்குதே. இரண்டு பேரும் அதிர்ச்சியில் சிலையாக ஆகிவிட்டார்கள் சிறிது நேரம். பிறகு சிறிது நேரத்தில் அதிலிருந்து மீண்டு இன்ஸ்பெக்டர், இவனோட ஃபோட்டோவை எல்லா டிவி சேனல்லையும் போட சொல்லுங்க ஏகாம்பரம். இவனை எங்கே பார்த்தாலும் உடனே தகவல் கொடுக்கும்படி பொதுமக்கள் கிட்ட அனௌன்ஸ் பண்ண சொல்லுங்க. Okay sir. எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் இவனை கண்டுபிடிக்கணும் ஏகாம்பரம். போலீஸ்னா என்ன முட்டாள்னு நினச்சானா அவன்? எவ்வளவு தைரியம் இருந்தால் இப்படி எழுதி வச்சுட்டு வரிசையாக கொலை பண்ணிட்டு இருப்பான். என்ன போலீஸுக்கு சவால் விடுறானா இவன்? இன்ஸ்பெக்டர் கோபமாக கத்தினார். ப்ரெஷர் எகிரியது அவருக்கு. அதில் மேலிடத்திலிருந்து வேறு அவரை அழைத்து விரைவில் கொலைகாரனை கண்டுபிடிக்கச் சொல்லி உத்தரவு இடப்பட்டது. அவர் சொன்னது போல் எல்லா டிவி சேனல்களிலும் அவனுடைய புகைப்படமும் அவனை பற்றிய தகவல்களும் ஒளிபரப்பப்பட்டது. மறுநாள் அனைத்து செய்தித்தாள்களிலும் முதல் பக்கமே இந்த செய்திதான். மக்களிடையே இந்த இரு கொலைகளை பற்றிய செய்திதான் பரபரப்பாக பேசப்பட்டது. மக்கள் அனைவரும் பயந்து நடுங்கினார்கள். அதிலும் குறிப்பாக பெண்கள் வெளியில் செல்லவே பயப்பட்டனர். அதே நேரத்தில் மற்றொரு பக்கம் காலை மணி ஆறு முப்பது. விஜயின் பிடியில் இருந்து தன்னை விடுவித்து கொண்டு படுக்கையில் இருந்து எழ முயன்றாள் நிகிதா. ஆனால் அவளை எழ விடாமல் இழுத்தான் விஜய். இன்னைக்கு சண்டே தானே நிகி, அதுக்குள்ளே என்ன அவசரம் என்றவனை அவனுடைய அலைபேசி சத்தமிட்டு சினுங்கி அவனுடைய கவனத்தை தன் பக்கமாக ஈர்த்தது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் அடுத்த இரண்டு அத்தியாயங்களோட சீக்கிரமாக உங்களை சந்திக்கிறேன். பாய்.